இருக்கிற பிரச்சனையில் செழியனும் எழிலும் ரெண்டு பேரும் சண்டை பண்ணிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு ஒரு லைக்கை போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். bhakiyalakshmi செல்வியையும் ஆகாஷையும் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஏன்க்கா இதெல்லாம் இப்படி செய்கிறீங்க, நீங்கள் இங்கே எங்களுக்கு நல்ல விதமாக செய்கிறீங்க, அவங்க எங்களால் நீங்கள் அவங்கக்கிட்ட திட்டு வாங்குறீங்க எடுக்கிறீங்க, அதனால் நீங்கள் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப நர்ஸு வந்து இன்னும் எக்ஸ்ரே அமௌண்ட்டு ஸ்கேனுக்கெல்லாம் நீங்கள் பில் பே பண்ணல, பில்லை கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்குறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினோடனே, ஏன் செல்வி இன்னும் பி பில்லு கட்டலையாக்கா? என்கிட்ட நான் ஆகாஷை பார்த்துக்கிட்டு நான் எங்கேயும் போய் பணம் ரெடி பண்ண போகலை, அதனால் பணம் கட்டல, நான் பார்த்துக்கிறேக்கா, அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் இங்கே வந்ததை பார்த்தாலே அவங்களுக்கு இன்னும் உங்களை திட்டு வாங்க எடுப்பாங்க, எங்களால் நீங்கள் ஏன் அவங்கக்கிட்ட சண்டை பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதனால நீங்கள் தேவையில்லாமல் இங்கேருந்து சண்டை இழுத்துக்காதீங்க, எங்களால் உங்கள் குடும்பத்தை பிரிச்சுக்காதீங்கக்கா, நீங்கள் போங்க அப்படிங்கிறப்ப, செல்வி நீ கம்முன்னு பேசாமல் இரு, நான் கொண்டு வந்த சாப்பாடு சாப்பிடு, எல்லாம் பில் அமௌண்ட் எவ்வளவோ நான் கட்டிக்கிறேன், ஹாஸ்பிட்டலில் ஆன செலவு ஃபுல்லாகவும் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிறப்ப, நீ ஏன்க்கா நீங்கள் என்னால் சிரமப்படுறீங்க அப்படின்ட்டு அடுத்த வாரம் எக்ஸாம் வேறு வருது, இந்த பையன் இந்த கையை வச்சுட்டு எப்படிங்க்கா எழுதுவானே, இவனை நம்பி தான் எங்கள் குடும்பமே இருந்துச்சு, இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க, நாங்கள் செஞ்சது தப்பு தான், இல்லைன்னாலாம் சொல்லலை, அதுக்கு இப்படியேவா கையெல்லாம் ஒடிப்பாங்க, அந்த பையன் இந்த கையை வச்சுக்கிட்டு எப்படிக்கா எக்ஸாம் எழுதுவான் அப்படின்ட்டு செல்வி அழுகிறா. செல்வி அழுகாத, ஆண்டவன் நல்லபடி விடுவான், நல்லா இருவான், அவன் கண்டிப்பாக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆவான், நீ கவலைப்படாத, உனக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பாக்கியா ஆறுதல் கூறிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறான். இங்கே அமிர்தாவும் ஜெனியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அமிர்தா இருந்துட்டு நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி கேளுங்க, நான் எதுவும் நினைக்க மாட்டேன் சொல்லுங்க அப்படிங்கிறப்ப, ஆண்டி ஏன் எனக்கு முன்னாடி இருந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏன் ஆண்டி கிட்ட அவ்வளோ கோவமாக பேசுனீங்க, அதுவும் பாவம் அல்லவா, ஆண்டியோட விஷயத்துலேருந்து பார்த்தா நீங்கள் பேசுனது தப்பு மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வந்து ஆண்டியை குறை சொல்லலை, ஆனால் ஆண்டி வந்து அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி அவங்க வீட்டுக்காரர் அடித்தது எனக்கு பிடிக்கல, அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சகஜமாக யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த குட்டையை குழப்பறதுக்குன்னே ஈஸ்வரி வந்துடுறா. வந்து ஜெனிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு அமிர்தாவை திட்டுறா. ஏன் நீ உங்கள் அத்தைக்காரிக்கு ம சப்போர்ட் பண்ணி தான் பேசுவ, ஏன்னா அவளும் ஒன்றும் இல்லாத வந்தவ, நீயும் ஒன்றும் இல்லாத வந்தவ தானே, இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த ஒன்றும் இல்லாத நாய்க்கு இனியால கட்டி வைக்கலான்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்ட்டு அமிர்தாவை திட்டிகிட்டு இருக்கிறா. பாக்கியா வந்து பார்த்துட்டு நின்றுட்டுருக்காங்க. எதுக்கு இப்போ தேவையில்லாமல் பேசுகிறீங்க, ஆ வந்துட்டியா வக்காலத்து வாங்குறதுக்கு, உன் மருமகாரி ஜெனியை திட்டுவா, நான் அதை பார்த்துக்கிட்டு இருப்பேனா, ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றும் இல்லாதவங்க சேர்ந்துக்கிட்டு அவளை திட்டுவீங்க, நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. தேவையில்லாமல் சண்டை இழுக்காதீங்க, எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ஜெ பாக்கியா எல்லாத்தையும் அனுப்பிச்சுட்றான். எல்லாம் அனுப்பிச்சுட்டோன்னே ஜெ அமிர்தா வந்துட்டு, ஆண்டி நான் நான் யதார்த்தமாக தான் பேசினேன், அவங்களும் நல்லா நல்ல விதமாக தான் பதில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பாட்டி தான் வந்து இப்படி பேசிட்டாங்க, நான் கேட்டது தப்பு தான் அம்மா, என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அமிர்தா பாக்கியாட்ட சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, விடு அமிர்தா, அதை பற்றி யோசிக்காத, இப்படியே தேவையில்லாமல் எல்லாம் பேசி பேசி வம்பிழுத்துக்கிட்டே இருக்க வேண்டாம், இந்த வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போச்சு, எல்லாம் கொஞ்சம் அனுசரித்து அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானே சொல்லிகிட்ருக்குறான். சொல்லிகிட்டு இருந்தானே பாக்கியா கொஞ்சம் த தலைவலியில் டென்ஷனாக உட்காந்துருக்குறான். வந்து எழில் வந்து பேசிகிட்டு இருக்கான். ஏம்மா இப்படி இருக்கு, இதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு, அப்பாவும் அவனும் கொஞ்சம் அனுசரித்து கோவப்படாமல் இருந்தால் பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப செழியன் வரான். செழியன் கிட்ட செ செழியா நீ கொஞ்சம் நின்று உங்கள்கிட்ட பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்ன பேசுகிற நீ, எப்படி இருந்தாலும் நீயும் அம்மாவும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுவீங்க, அந்த மாதிரி பேசுகிறது இருந்தாலும் தயவு செஞ்சு பேசாதீங்க, நீ வந்து என் கூட சப்போர்ட்டாக நிற்கணும்னு நினச்ச, ஆனால் நீ நிற்க மாட்ட, நீங்கள் நியாய பக்கம் பேசுகிறேன்ட்டு சொல்லிட்டு ச சண்டை சச்சரவாக பண்ணிகிட்ருக்குறீங்க, நீயும் அம்மாவும் பண்ணுறது சரியில்லை அப்படின்ட்டு அதை அதட்டி பேசி கை ரெண்டு பேருக்கும் சண்டை வர ஆரம்பிக்குது. டேய் கம்முன்னு ரெண்டு பேரும் பொறுமையாக இருக்கிறீங்களா இல்லையா அப்படின்ட்டு பாக்கியா சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கோபி வந்துடுறாரு. கோபி, டேய் அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான், ஒன்றும் இல்லாதவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவாங்க, நீ கொஞ்சம் கம்முன்னு இரு வா அப்படின்னு சொல்லிட்டு சண்டையை அடக்கி கூட்டிகிட்டு போயிடுறான். காலையில் எழுந்திரிச்சு அமிர்தா பாக்கியாவுக்கு ஹெல்ப் பண்ணி சமையல்லாம் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்குறா. எல்லாம் டீ குடிச்சிட்ருக்காங்க. செழியன் வரான். செழியன் வந்து டீ குடிக்கிறியான்னு கேட்டோன்னே சரின்னு டீ வாங்கி டீ குடிச்சிட்ருக்குறான். பார்த்துட்டு எல்லாமே சந்தோஷமாக டீ குடிச்சிட்ருக்குறப்ப இனியா இருந்துட்டு, எல்லாம் எங்களால் தானே சண்டை வருது, எல்லாம் கொஞ்சம் சமாதானமாக இருங்க, என்னால் சண்டை பண்ணிகிட்டு இருக்கிறது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, இப்போ ரெண்டு பேரும் மூஞ்சியை தூக்கிட்டு பேசாமல் இருக்கிறது எனக்கு எவ்வளவோ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி இனியா பேசுகிறா. எதுக்குமே அது பதில் சொல்லாமல் ரெண்டு பேரும் சைலண்ட்டாக இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சைலண்ட்டாக இருந்தோடனே சே அமிர்தா செழியன் கொண்டு டீயை கொடுத்துட்டு உட்கார்றப்ப ஈஸ்வரி வரா. எங்கே எல்லோரும் காணா, ஜெனி எங்கடா செழியா அப்படின்னு கேட்குறப்ப மேலே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். எங்கே கோபி வாக்கிங் போயிட்டு வந்துட்டானா? வந்துட்டார் வந்துட்டார் அப்படின்னோடனே சரி இரு எல்லாம் இங்கேயே உட்காந்துருங்க, நான் போய் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரேன்ட்டு போய் ஈஸ்வரி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வரா. கூட்டிகிட்டு வந்துட்டு நீங்கள்லாம் யாரும் எந்த ஒரு வேலைக்கும் போகக்கூடாது, வேலை இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு இன்றைக்கெல்லாம் வே வீட்டில் இருங்க, என் சொந்தக்காரையோட சொந்தக்காரங்க வர்றாங்க அப்படின்னு. சொந்தக்காரங்க வந்தாலே இருக்க மாட்டோம் நாங்கள், இன்னும் சொந்தக்காரங்களோட சொந்தக்காரங்க வர்றாங்கன்னா நாங்கள் இருப்போமா அப்படின்னு சொன்னானே செழியனும் எலியும் பேசிட்டு சிரிக்கிறாங்க. சிரிச்சுன்னு என்னடா ரெண்டு பேரும் ஒன்று சே என்னடா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறான். எதுவுமே பதில் பேசாமல் நீங்கள் யார் என்ன பண்ணுவீங்களோ தெரியல, யாரும் போகக்கூடாது, இனியா நீயும் காலேஜ் போகக்கூடாது, பாக்கியா உனக்கு வேலை இருக்குதா அப்படின்னு சொல்ல வர்றதுக்கெலாம் உனக்கு இருக்கும் ஆயிரத்தெட்டு வேலை இல்லாமலே இருக்கும், ஆனால் நீயும் இங்கே எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னானே. எல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறப்ப தெரியாது, ஆனால் நீங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னா கோபி தனியாக ரூமில் போய் என்னப்பா யாரும்மா வர்றாங்க சொல்லுமா அப்படிங்கிறப்ப சொந்தக்காரங்க வராங்க, அவங்க இனியாவை பொண்ணு பார்க்க வர்றாங்க, அதனால தான் அப்படின்னு. இதோட இன்றைக்கி ஷாக்கிங் நியூஸோட இந்த எபிசோடு முடியுதுங்க. நாளைக்கு இனியா பொண்ணு பார்க்க வர்றப்ப என்ன என்னென்ன கலவரம் நடக்க போகுது, நாளைக்கு எபிசோடு நாளைக்கு பார்க்கலாம்.